பவளாயி தத்துவம்னு ஒரு தத்துவத்தை பார்க்க போகிறோங்க. அவங்க எங்கிட்ட ஒரு நான்கு தத்துவங்களை சொன்னாங்க. எனக்கு இப்பவும் காதில் ஒலிச்சிட்டே இருக்கு. அந்த பாட்டி சொன்ன தத்துவம் என் வாழ்க்கையில் எனக்கு ரொம்ப உபயோகமாக இருந்துச்சுங்க. நாம் என்ன பண்ணுறோம், லூசுங்க கிறுக்குங்க இருக்காங்க இல்லைங்களா, ஓப்பனாக சொல்கிறேன், கிறுக்கனுங்க கிறுக்கிக. நாம் என்ன பண்ணுவோம், அதையெல்லாம் உள்ளே வாங்கி வச்சுக்கிட்டு நடு மனசில் மேல் மனசில் ஆன்மாவில் பதிவு பண்ணிட்டு நாம லூசு மாதிரி சுற்றிட்டு இருப்போம். புரிதல் அதிகமாக இருந்தால் என்ன பண்ணுவோம், யாருக்காவது புரியலன்னா பாவம் தாங்க பார்ப்போம். அதைத்தான் நான் உங்களுக்கு பவளாயி தத்துவம் அப்படின்னு சொல்ல போகிறேங்க. பவளாயி தத்துவம்னு ஒரு தத்துவத்தை பார்க்க போகிறேங்க. தத்துவத்துக்கு பேர் என்னங்க? பவளாயி தத்துவம். அது என்ன பவளாயி தத்துவம்னா, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னால் ஈரோட்டில் எனது நண்பர் ஒருத்தர் சிவகுருமூர்த்தி மற்றும் மோகனலட்சுமி அப்படிங்கிற தம்பதி, அவங்க வந்து புதுசாக வந்து ஒரு இயற்கை உணவகம் ஆரம்பிக்கிறதுக்காக என்னை கூப்பிட்டுருந்தாங்க. அந்த உணவகம் ஈரோடு மாவட்டம் முத்தம்பாளையம் அப்படிங்கிற ஊரில் சென்னிமலை ரோட்டில் நமச்சிவாய இயற்கை வாழ்வியல் மையம்னு ஒரு இயற்கை அங்காடி, இயற்கை உணவகம் திறப்புலாவை கூப்பிட்டுருந்தாங்க. யார்? சிவகுருமூர்த்தி மற்றும் மோகனப்பிரியா தம்பதியினர். அங்கே திறப்புலாவுக்கு போகும்போது அவர் சொன்னார், எனக்கு ஒரு பாட்டி இருக்காங்க, அந்த பாட்டிக்கு நூற்றி முப்பது வயசாச்சு, நீங்கள் அவசியம் பார்க்கணும் அப்படின்னாரு. உடனே கார் எடுத்துகிட்டு போனோம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டம் செம்மாண்டம்பாளையம் அப்படிங்கிற இடத்துல, ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டம் செம்மாண்டம்பாளையம் போய் பார்த்தோம். அங்கே நூற்றி முப்பது வயசில் ஒரு பாட்டி இருந்தாங்க. இவங்க பாட்டி. அந்த பாட்டிக்கு பேர் தான் ஆர் பவளாள், அதாவது பவளாயி பாட்டி அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அந்த பாட்டி இல்லை, அவங்க இயற்கை எழுதிட்டாங்க. நான் கொஞ்சம் வருஷம் முன்னாடி போய் பார்த்துருந்தேங்க. அந்த பாட்டி நூற்றி முப்பது வயசுங்க. ஆனால் உட்காந்துக்கிட்டு கறி சாப்பாடு நல்ல எலும்பு கடித்து சாப்பிட்ருக்குறாங்க. நான் போகும்போது நடந்த உண்மை சம்பவம். தட்டில் சாப்பாடு போட்டு கறி குழம்பு போட்டு கறி எடுத்து எலும்பு கடித்து சாப்பிட்ருக்குறாங்க. நூற்றி முப்பது வயசாமா. நமக்கெல்லாம் இப்போவே நாற்பது வயசு ஐம்பது வயசுலேயே வயசாச்சல்ல அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறோம். அந்த பாட்டியை பார்க்கும் பொழுது அவங்க எங்கிட்ட ஒரு நான்கு தத்துவங்களை சொன்னாங்க. எனக்கு இப்பவும் காதில் ஒலிச்சிட்டே இருக்கு. அந்த பாட்டி சொன்ன தத்துவம் என் வாழ்க்கையில் எனக்கு ரொம்ப உபயோகமாக இருந்துச்சுங்க.
உண்மையிலேயே அந்த பாட்டியை பார்க்குறதுக்கு முன்னாலேயும் அந்த பாட்டியை பார்த்ததுக்கு அப்புறமும் என் வாழ்க்கை நிறைய மாறிடுச்சு. நாலே தத்துவம். ரொம்ப நேரமெல்லாம் இல்லைங்க, போனோம் பார்த்தோம், ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருந்திருப்போம், பார்த்துட்டு வந்துட்டோம், அவ்வளோதான். ஒரு அரை மணி நேரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த அரை மணி நேரத்தில் அந்த பாட்டி சாப்பிட்டு முடிச்சுட்டு நாலே நாலு விஷயத்தை தான் திரும்ப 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 பேசினாங்க, சொன்னாங்க. அது என்ன தெரியுங்களா? அதைத்தான் நான் உங்களுக்கு பவளாயி தத்துவம் அப்படின்னு சொல்ல போகிறேங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, முதல் தத்துவம், ஏங்க அவங்க தத்துவமெல்லாம் சொல்லலை, பாட்டி ஹீலர் பாஸ்கர்னு ஒருத்தர் என் ஃப்ரெண்டு வந்திருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே, ஆ அப்படியா அப்படின்னு நான் போய் வணக்கம் சொல்லி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தேன். ஆ நல்லா இருப்பா நல்லா இருப்பான்ட்டு நாலு விஷயம் சும்மா சொன்னாங்க. இப்போ பெரியவங்க போனால் நல்லா இருப்பா, நல்லா சாப்பிடு, ஊருக்கு போகும்போது என்ன தேய்ச்சி குளின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நாலு விஷயம். நான் அதை தத்துவமாக எடுத்துக்கொண்டேன். ஒன்று, யாரோ என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க, அவங்களுக்கு அறிவு அவ்வளவுதான், முதல் தத்துவம். ரெண்டாவது, எதையும் மனசுல வச்சுக்காத. மூணு, எல்லாரும் நல்லா இருக்கணும். நாலு, போகும்பொழுது எதை கட்டிட்டு போகிறோம். இவ்வளோதாங்க. இந்த நாலு வார்த்தையை இருந்த அரை மணி நேரத்தில் சுமார் பதினஞ்சு முறை சொல்லியிருப்பாங்க. எது பேசினாலும் அங்கே தான் வராங்க. அப்போ தான் புரிஞ்சுது, இந்த நாலு தத்துவம் தான் அவங்கள நூற்றி முப்பது வயசு வரைக்கும் இப்படி ஆரோக்கியமாக இருக்க வச்சிருக்குன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேங்க. நான் புரிஞ்சுக்கிட்டேன். கூடவே இருக்கிறவங்க இதை தத்துவமாக எடுத்திருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. புரிஞ்சுக்குங்க, திரும்ப சொல்கிறேன். அவங்க தொடர்ந்து திரும்ப திரும்ப சொன்னாங்க. யாரோ என்னமோ பேசிட்டு போகிறாங்க, அவங்களுக்கு அறிவு அவ்வளோதான். இது என்ன தத்துவம்? நாம் என்ன பண்ணுறோம், லூசுங்க கிறுக்குங்க இருக்காங்க இல்லைங்களா, ஓப்பனாக சொல்கிறேன், கிறுக்கனுங்க கிறுக்கிக, அறிவு கெட்டவனுங்க அறிவு கெட்டவங்கெல்லாம் ஒரு சுற்றி இருப்பாங்க நம்ம கூட, வீட்டில், வெளியே, ஆஃபீஸில், பக்கத்து வீட்டில், எல்லா இடங்களும் இருப்பாங்கங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, எதையோ பேசிட்டு போயிடுவாங்க. லூசுங்க கிறுக்குங்க அறிவு இல்லாதவங்க. நாம் என்ன பண்ணுவோம், அதையெல்லாம் உள்ளே வாங்கி வச்சுக்கிட்டு நடு மனசில் மேல் மனசில் ஆன்மால பதிவு பண்ணிட்டு நாம லூசு மாதிரி சுற்றிட்டு இருப்போம். இதான் நடந்துட்டு இருக்கு, புரிஞ்சுக்குங்க. அடுத்தவங்க பேசுகிறத பெருசாக எடுத்துக்காத, அவங்களுக்கு அறிவு அவ்வளவுதான். அருமையான தத்துவங்க. ஆக்சுவலாக இது ரொம்ப வருஷமாக நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்சம் நான் எனக்கு வந்து அந்த தத்துவத்தை இன்னும் கொஞ்சம் கிரிப்பாக பிடிச்சிக்கிட்டேன். என்னை பற்றி சில பேர் யூடியூப்பில் தப்பு தப்பாக பேசுவாங்க, நான் காதில் கூட வாங்க மாட்டேன். பார்த்துட்டு இப்படி நினச்சிக்குவேங்க, அவங்களுக்கு அறிவு அவ்வளோதான். ரிப்பீட் அவங்க பதிலாக சொல்லிட்டு இருக்க மாட்டேன்.
சில பேர் யூடியூப்பில் கமெண்ட்ஸ் கூட நெகட்டிவாலாம் போடுவாங்க. உடனே தேடி கண்டுபிடிச்சி முதல்ல சொல்லிட்டு இருக்க மாட்டேன். அவங்களுக்கு அவ்வளோ அறிவு தான், அவங்களுக்கு அறிவு அவ்வளவுதான். புரிஞ்சுங்களா? அப்போது நமக்கு அறிவு இருந்தால், புரிதல் அதிகமாக இருந்தால் என்ன பண்ணுவோம்? யாருக்காவது புரியலன்னா பாவம் தாங்க பார்ப்போம், ஈகோலாம் இருக்காது. நல்ல தத்துவங்க. நான் ஏற்கனவே அந்த ஃபார்மேட்டில் தான் இருக்கிறேன். இருந்தாலும் சில இடங்கள்ல லேசாக மிஸ் ஆச்சு. அந்த பாட்டி சொன்ன உடனே எனக்கு புரிஞ்சிருச்சு, யாரோ என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க, அவங்க அறிவு அவ்வளவுதான். தயவு செய்து ஒரு பேப்பரில் இந்த நாலு பாயிண்ட் எழுதிருங்க. எழுதி ஒரு சார்ட் பேப்பர் எடுத்து இதை கலர் கலராக ஸ்கெட்சு வச்சு பொறுமையாக எழுதி வீட்டில் அங்கங்கே ஒட்ட வைங்க. இதை பார்த்தாவது பல பேர் திருந்துட்டும், நாமளும் நல்லா இருப்பாங்க. பாயிண்ட் நம்பர் ஒன்று, தத்துவம் ஒன்று, பவளாயி தத்துவம் ஒன்று, யாரோ என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க. இப்படி எழுதுங்க, அப்படியே கொல கொலோக்கியல் லாங்குவேஜில் யாரோ என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க, அவங்க அறிவு அவ்வளவுதான். ரெண்டாவது, எதையும் மனசில் வச்சுக்காத, எதையும் மனசில் வச்சுக்காத. மூணாவது, எல்லாரும் நல்லா இருக்கணும். நம்மளை திட்டினவங்களும் சரி, நமக்கு கொடுமைப்படுத்துறவங்களும் சரி, நல்லா இருக்கணும் தாங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும். நாலாவது, போகும்பொழுது எதை கொண்டு போகிறோம் அப்படி கூட சொல்ல, போகும்போது எதை கட்டிட்டு போகிறோம். ஆமாம், அப்படிதான் சொன்னாங்க. போகும்போது எதை கட்டிட்டு போகிறோம். நாலு தத்துவங்க, மனப்பாடம் பண்ணிக்கங்க. ஒரு கலர் சார்ட்டு, வெள்ளை சார்ட்டு வாங்கி கலர் கலர் பென்சில் வச்சு, இல்லை ஸ்கெட்ச் பென்சில் வச்சு, மார்க்கர் வச்சு டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது பண்ணி ரெடி பண்ணி வீட்டில் அங்கங்கே மாட்டி வைங்க, ஒட்டி வைங்க. அடிக்கடி பாருங்கள். கீழே பவளாயி தத்துவம்னு போட்டுக்குங்க. பவளாயி தத்துவம். ஆமாங்க, மறுபடியும் சொல்கிறேன். ஒன்று, யாரோ என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க, அவங்க அறிவு அவ்வளவுதான். ரெண்டு, எதையும் மனசில் வச்சுக்காத. மூணு, எல்லாரும் நல்லா இருக்கணும். நாலு, போகும்பொழுது எதை கட்டிட்டு போகிறோம். இவ்வளோதாங்க விஷயம். இந்த நாளை எழுதி வீட்டில் ஒட்ட வச்சுட்டு அடிக்கடி பாருங்கள். இல்லை எழுதி ஒரு ஃபோட்டோ எடுத்து செல்ஃபோனில் வால்பேப்பராக வச்சு அடிக்கடி பாருங்கள். இல்லை அடிக்கடி ஞாபகப்படுத்திக்குங்க. சரிங்களா? இப்போது எல்லோரும் கண்ணை மூடி, நான் இந்த நாளையும் சொல்லுவேன், கண்ணை மூடி கவனிங்க. இது ஒரு தியானமாக எடுத்துக்குவோம். கண்கள் மூடி நிலையில் உட்காந்துக்குங்க. முதுகு நேராக இருக்கணும், கண்ணை மூடி இருக்கணும். நான் சொன்னதுக்கப்புறமா நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளேயே சொல்லிக்கணும். யாரோ என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க, அவங்களுக்கு அறிவு அவ்வளவுதான்.
எதையும் மனசுல வச்சுக்காத. எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். போகும்போது எதை கட்டிட்டு போகிறோம்? போகும் பொழுது எதை கட்டிட்டு போக போகிறோம்? பவளாயி தத்துவம். கண்களை மெதுவாக திறங்கள். நண்பர்களே பாருங்க, நம்ம சுற்றி நிறைய ஞானிகள் இருக்காங்க. நாம தான் சரியாக கண்டுக்கிறது இல்லை. நம்ம தெருவில், வீட்டில், பக்கத்து வீட்டில், ஆஃபீஸில் நிறைய ஞானிகள் இருக்காங்க. அவங்க பேண்ட் செட்டு போட்டிருக்கலாம், புடவை கட்டியிருக்கலாம், இல்லை சுடிதார் போட்டிருக்கலாம், இல்லை வேஷ்டி கட்டியிருக்கலாம், தாத்தாவாக இருக்கலாம், பாட்டியாக இருக்கலாம், சின்ன குழந்தையாக இருக்கலாம். நம்ம கண்டுக்கிறதே இல்லை. எனவே நமக்கு அந்த அறிவு அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் இருக்குது. நம்ம அப்படி இல்லைங்க. எந்த ஊருக்கு போனாலும் யாரை பார்த்தாலும் எல்லாத்துக்கிட்டையும் இருக்கிற ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்கிறோம். அதனால் என்னென்னு எல்லாருமே நிறைய குருநாதருங்கள்ங்க. அதனால் பவளாயி தத்துவத்தை தயவு செய்து கடைபிடியுங்கள். செஞ்சு பாருங்கள், ஆச்சரியமாக இருக்குங்க. அந்த பவளாயி அம்மா அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை நாம் வேண்டுமோ. இப்பொழுது அவங்க இல்லை, இயற்கை எழுதிட்டாங்க. நாம் எல்லாரும் அவங்களுக்கு அவங்க ஆத்மா சாந்தி அடைவதற்காக ஒரு நம்ம ஒரு வேண்டுதல் வைக்கலாம். இனிமேல் உங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்தையும் நம்ம உயிரோட காப்பாற்றணும்னா மன உளைச்சலை, ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி வந்து நாம சமாளிக்கிறதுன்னு கற்றுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். பள்ளியிலும் சொல்லிக் கொடுப்பதில்லை, கல்லூரியிலும் சொல்லிக் கொடுப்பதில்லை, அப்பா அம்மா சொல்லிக் கொடுப்பதில்லை, யாருமே சொல்லிக் கொடுக்கறது இல்லைங்க. சினிமாவில், டிவியில், நாடகத்தில் அதெல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸை அதிகம் பண்ணுறதுக்கு தான் சொல்லி தர்றாங்களே தவிர குறைக்கிறதுக்கு யாருமே சொல்லி தரலைங்க. ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் தெரப்பி அப்படின்னு ஒரு ஆன்லைன் வகுப்பு நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. தினமும் மாலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை பத்து நாள்ல ஸ்ட்ரெஸ், மன உளைச்சல்னா என்ன, அது யாருக்கெல்லாம் வரும், அப்படி வந்தால் என்னமெல்லாம் நடக்கும், அதை எப்படி நம்ம இயற்கை முறையில் சரி பண்றதுக்கிற தெளிவான ஒரு ஒரு விளக்கமான ஒரு வகுப்பு இது. வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு ரொம்ப அவசியமான வகுப்புங்கிறனால ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. தயவு செய்து இந்த வகுப்புல கலந்துக்குங்க. இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்ல போய் ஈவெண்ட் பேஜில் போய் நீங்க புக் பண்ணலாம் ஆன்லைன் மூலமா. அப்படி இல்லைன்னா தொலைபேசி மூலமா நீங்க கூப்பிட்டு புக் பண்ணலாம். இந்த புக்கிங் தெரியாதவங்க மட்டும் eight double two zero double six seven one two ஜீரோங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு புக் பண்ணிட்டு கலந்துக்குங்க. இப்படிக்கு healer baskar.